வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சை நயினார்குளம் அருள்மிகு ஸ்ரீ உய்க்காடு சுடலை மாட சுவாமி கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று குடியழைப்பு பூஜையும், எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கணபதி ஹோமத்துடன் பால் குடம் எடுத்தல், சிறப்பு அலங்காரம், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. பிறகு பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலையில் பொங்கலிடுதல், பிறகு பூஜை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் படைப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் விழா குழுவினர், இளைஞரணியினர் செய்திருந்தனர்.
ஸ்ரீ ஊர்காட்டு சுடலைமாட சுவாமி மற்றும் பரிவார தேவதைகளுக்கு கொடை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்று சுவாமிக்கு கும்பமேற்றி காப்பு கட்டி கொடியழைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இன்று காலை அருள்மிகு வழிவிடு விநாயகர் கோயிலிலிருந்து பால்குடம் எடுத்து சுவாமிக்கு ஊர்வலமாக வந்து அபிஷேகம் மற்றும் பூஜை நடக்கும். ம மாலை சுவாமிக்கு பொங்கலிடுதல், அதன் பின்பு அலங்கார பூஜை, இரவு சாமப்படப்பு நடக்க இருக்கிறது. இதற்கிடையில் சுவாமிக்கு அருள்மிகு உச்சிமகாளியம்மாயை அலங்கார பூஜையோடு அழைத்து வருதலும் நிகழ்வும் நடைபெறும். இந்த கொடை விழா கடந்த வருடம் கும்பாபிஷேகம் கொடுத்து நடத்தப்பட்டது. இந்த வருடமும் சிறும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.